ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் லிங்கேஸ்வரி. நான் ரொம்ப சூப்பராக இருக்கேன், நீங்களும் சூப்பராக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எல்லாருக்கும் பிடிச்சமான முருகனுக்கு எத்தனை விளக்கு ஏற்றி வழிபட்டால் என்ன பலன் கிடைக்கும் அப்படின்றத பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முருகனுடைய அருளை பெறுவதற்கு தீப வழிபாடு ரொம்பவும் சிறப்பான வழிபாடாக இருக்குது. செவ்வாய்க்கிழமையில் சாயங்கால நேரத்தில் நெய் தீபம், வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபட்டால் ரொம்பவும் சிறப்புன்னு சொல்கிறாங்க. முருகப்பெருமானை வழிபடும்போது எத்தனை தீபம் ஏற்றி வழிபட்டால் என்ன பிரச்சனை தீரும், இதனால் என்ன பலன் கிடைக்கும் அப்படின்றதையும் இப்போ பார்ப்போம். 6 படை வீடு கொண்ட முருகனுக்கு 6 விளக்குகள் ஏற்றி வழிபட்டால் ஆறுமுகனுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும் அப்படின்றது நம்பிக்கை. முருகனுக்கு செய்கிற எந்த ஒரு விஷயத்தையும் ஆறாக பிரித்து செஞ்சால் நம்மளுடைய வேண்டுதல் எல்லாமே ரொம்ப எளிதாக நிறைவேறும் அப்படின்றதுக்கு ஒரு வழியாக இருக்குது. கார்த்திகை மாதத்தில் வளர்ப்பிறையில் வரக்கூடிய இந்த மகா கந்த சஷ்டி விரத நாளில் 6 நாட்கள் தொடர்ந்து நம்ம விரதத்தை கடைபிடிப்பது அப்படின்றது ஒரு வழக்கம் இருக்குது. இந்த நாளில் முருகனுடைய மந்திரங்களை உச்சரித்து முருகனை நினச்சி சாப்பிடாம நோன்பு இருந்து குழந்தைக்காக பெண்கள் விரதம் இருந்து வழிபடுவது ஒரு வழக்கம். சஷ்டி நாளில் மட்டும் இல்லாமல் பொதுவாக செவ்வாய்க்கிழமையில் முருகனுக்கு விரதம் இருந்து முருகனுடைய திருவிளையாடல்களை படித்து திருப்புகழை பாடி கந்த சஷ்டி கவசம் பாராயணம் செய்பவங்களுக்கு, முறையாக விரதம் இருப்பவங்களுக்கு அல்ல அல்ல குறையாத செல்வங்களை வாரி தராரு நம்மளுடைய முருகப்பெருமான். குறிப்பாக குழந்தை பேர் உண்டாகணும் அப்படின்னு நினைப்பவங்களுக்கு செவ்வாய்க்கிழமையில் முருகன் படத்தை வச்சு அவருக்கு 6 விதமான நெய்வேத்தியங்களை படைச்சு 6 புதிய அகல் விளக்குகளில் நெய் தீபம் ஏற்றி மனதார முருகனுக்கு அபிஷேகம் செஞ்சு வழிபட்டு வந்தால் வேண்டிய வரம் வேண்டியபடியே நடக்கும் அப்படின்ற ஒரு ஐதீகம் இருக்குது. ஷட்கோல கோலம் போட்டு விளக்கு ஏற்றுவதும் வெற்றிலை தீபம் ஏற்றுவதும் நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சொந்த வீடு கட்டணும், சொந்த நிலம் வாங்கணும் அப்படின்ற ஆசை இருக்கிறவங்க செவ்வாய் பகவானுடைய அருள் தேவை. செவ்வாய் காரகத்துவம் பெற்ற வீடு பேறு அமைய அவருடைய அதிபதியாக இருக்கிற முருகப்பெருமானை வழிபடணும்னு சொல்கிறாங்க. முருகப்பெருமானுக்கு 6 விளக்குகள் செவ்வாய் தோறும் ஏற்றி வந்தால் மனதார அந்த நாளில் பிரார்த்தனை செஞ்சு வருபவங்களுக்கு சீக்கிரமாக சொந்த வீடு கட்டும் யோகம் உண்டாகும்னு சொல்கிறாங்க.
வீட்டில் அடிக்கடி கணவன் மனைவிக்குள்ள சண்டை, கருத்து வேறுபாடு இதெல்லாம் இருக்கிறவங்க வீட்டில் ரொம்ப எளிமையாக முருகனுடைய பரிகாரத்தை மேற்கொள்ளலாம். சாதாரணமாக எல்லாருடைய வீடுகளிலும் முருகனுடைய படம் நிச்சயம் இருக்கும். இந்த படத்துக்கு தம்பதியராக சேர்ந்து மாலையிட்டு புதிய 6 விளக்குகளில் தீபம் ஏற்றி முருகன் மந்திரங்களை உச்சரித்து ஒன்றா பூஜை செஞ்சால் அவங்களுக்குள்ளே இருக்கும் கருத்து வேறுபாடுகள் மறைஞ்சு மன ஒற்றுமை நிச்சயம் ஏற்படும். வீட்டில் மகிழ்ச்சியும் நிலைக்கும்னு சொல்கிறாங்க. கடவுள் நம்பிக்கை இல்லை அப்படின்னாலும் ஒரு முறை செஞ்சு பாருங்க, உங்களுக்கே ஆச்சரியப்படும் அளவுக்கு விஷயங்கள் எல்லாம் நடக்கும். வளர்ப்பிறை, தேய்பிறை இந்த 2 சஷ்டி திதிகளில் முருகனை இந்த மாதிரி வழிபட்டு வர எண்ணிய எண்ணமெல்லாம் ஈடேறும்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அடிக்கடி முருகன் கோவிலுக்கு போய் அவரை தரிசனம் செஞ்சு வந்தால் எண்ணற்ற நன்மைகள் எல்லாமே நடக்கும்னு சொல்கிறாங்க. வாரந்தோறும் முருகப்பெருமானுக்கு 6 விளக்குகள் ஏற்றி வழிபட்டு வந்தால் நீங்கள் நினைத்து பார்க்காத அளவுக்கு அதிசய மாற்றங்கள் எல்லாமே நடக்கும். இதை உங்களால் நிச்சயமாக உணரவும் முடியும். சரி, இவ்வளோ நேரம் நம்ம முருகனுக்கு என்ன விளக்கு ஏற்றி எப்படி நம்ம வழிபட்டால் நம்ம நினச்சது நடக்கும் அப்படின்றத நம்ம பார்த்தோம். இப்போது வெற்றிலை தீபத்தை நம்ம பார்க்க போகிறோம். வெற்றிலை தீபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ பொதுவாக எல்லாருமே முடிஞ்ச அளவுக்கு ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. இந்த வெற்றிலை தீபம் ஏற்றுறதுனால நாம் நினச்சது நிச்சயமாக கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. வெற்றிலை தீபம் நம்ம எப்படி ஏற்றணும் அப்படின்றத இப்போ நம்ம பார்ப்போம். இந்த வெற்றிலை தீபம் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை, அதாவது சஷ்டி திதி, சஷ்டி நாள்லலாம் நம்ம ஏற்றலாம். மெயினாக பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாரும் வாரம் வாரம் செவ்வாய்க்கிழமையில் இந்த வெற்றிலை தீபத்தை செவ்வாய் ஓரையில் ஏற்றுறாங்க. இந்த வெற்றிலை தீபம் நம்ம ஏற்றும் போது 6 வெத்திலை நம்ம எடுக்கணும். இந்த 6 வெத்தலையில் நம்ம வந்து முதல்ல முருகனை வைக்கிற இடத்துல ஷட்கோணம் கோலமாக போட்டுக்கோங்க. சரவணபவ அப்படின்னு போட்டு ஷட்கோண கோலத்தை போட்டுட்டு அதுக்கு மேலே நம்ம 6 வெத்தலையை வைக்கணும். மயில் இறகு மாதிரி ரவுண்டாக நம்ம வைக்கணும். அந்த 6 வெத்தலையில் இருக்கிற காம்பை எல்லாமே கிள்ளி எடுத்துருங்க. அந்த காம்பு எல்லாமே பார்த்தீங்கன்னா மூதேவிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் அதில் இருக்க காம்பை எல்லாத்தையும் எடுத்து கிள்ளி எடுத்துட்டு உங்களால் முடிஞ்சால் அந்த 6 வெத்தலையிலையும் 6 விளக்கு வச்சு ஏற்றலாம். இல்லையா சென்டராக ஒரே ஒரு விளக்கை மட்டும் வச்சு ஏற்றுங்க. அந்த விளக்குக்குள்ளே நம்ம கிள்ளி வச்சுருக்க அந்த காம்பு எல்லாத்தையுமே போட்டுருங்க. போட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த வெத்தலையில் எல்லாருமே குங்குமஞ்சத்தை நம்ம வைக்கணும்.
அந்த வெத்தலையோட நுனியில் நீங்கள் குங்குமஞ்சா வச்சுக்கோங்க. 6 வெத்தலையிலையும் 6 குங்குமஞ்சா வச்சுட்டு அதுக்கு மேலே நடுவில் ஒரு அகல் விளக்கோ இல்லை உங்களால் முடிஞ்சால் 6 அகல் விளக்கோ வச்சு நம்ம விளக்கு ஏற்றணும். இந்த விளக்கு ஏற்றுறது வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் ஓரையில் ஏற்றுனீங்கன்னா ரொம்பவே நல்லது. காலையில், மத்தியானம், சாயங்காலம் வேலை அப்படின்னு சொல்லிட்டு 3 செவ்வாய் ஓரை செவ்வாய்க்கிழமையில வரும். இந்த டைமில் நீங்கள் எப்போ வேணாலும் விளக்கு ஏற்றலாம். செவ்வாய் ஓரையில் நீங்கள் தொடர்ந்து விளக்கு ஏற்றிட்டு வரும்போது ரொம்பவே நல்லது. இந்த வெற்றிலை தீபத்தை தொடர்ந்து 6 வாரம் நீங்கள் போட்டிங்கன்னா நம்ம நினச்சது கண்டிப்பாக கைகூடி வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. குழந்தை பேர் இல்லாமல் வேண்டிக்கிறவங்களுக்கும் நிச்சயமாக குழந்தை பேர் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. வேணும்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.